வணக்கம். இன்னைக்கு நம்மளோட உரையாடலுக்காக நீங்க ஸ்ரீமத் சுவாமி சித் பவானந்தரின் தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து ஒரு சின்ன பகுதியை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமா, டிசம்பர் மூணாம் தேதிக்கான ஒரு தியான சிந்தனை.
ஆமா, தலைப்பு வந்து கலை. பாக்கறதுக்கு ஒரு நாலு வரி தான் இருக்கு, ஆனா இது ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது.
நிச்சயமா.
கலைங்கிறது வெறும் பொழுதுபோக்குக்காகவா, இல்ல அதுக்கும் மேல அதுக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கா?
ம்.
இன்னைக்கு நம்மளோட நோக்கம் இந்த நாலு வரிகளுக்குள்ள மறைஞ்சிருக்கிற அந்த ஆழமான அர்த்தத்தை ஒன்னா சேர்ந்து தேடி பார்க்கறது தான்.
ஆமா, இது ஒரு சுவாரஸ்யமான தேடல். ஏன்னா நம்மள பலரும் வந்து கலைய ஒரு திறமையா, ஒரு அழகியல் வெளிப்பாடா தான் பார்க்கிறோம்.
சரி.
ஆனா இந்த சிந்தனை கலைய ஒரு ஆன்மீக சாதனமா, அதாவது உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கருவியா முன்னெடுத்தது.
ஓ, அப்போ ஒரு ஓவியமோ பாட்டோ எப்படி கடவுளை பத்தி பேச முடியுங்கிறத இது விளக்குது.
ஆமா.
சரி, அப்போ முதல் வரியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். அது ஒரு பிரகடனம் மாதிரி இருக்கு.
ம்.
கலைகள் யாவும் முடிவில் கடவுளின் பெருமையையே விளக்குகின்றன என்பதை நான் அறிந்து கொள்வேனாக.
இது ரொம்ப பெரிய வார்த்தை.
ஆமா, எல்லா கலையும் முடிவில் கடவுளோட பெருமையை தான் சொல்லுதா. ஒரு சாதாரண பாப் பாட்ல இருந்து ஒரு மாடர்ன் ஆர்ட் வரைக்கும் எல்லாமே வா. இது எப்படி சாத்தியம்?
இது ஒரு நல்ல கேள்வி. இங்க கடவுளின் பெருமைங்கிறத நாம நேரடியா மத ரீதியா மட்டும் பார்க்க வேண்டியதில்ல.
ஓகே.
இந்த சிந்தனையின்படி இந்த பிரபஞ்சமே கடவுளோட வெளிப்பாடு.
ஒரு பூ பூக்கறதுல இருக்கிற அதிசயம், ஒரு குழந்தையின் சிரிப்புல இருக்கிற தூய்மை, ஒரு பெரிய மலையோட பிரம்மாண்டம், இது எல்லாமே அந்த படைப்பின் பெருமைதான்.
சரி. அப்போ கலை வந்து இந்த அதிசயங்களை நமக்கு மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்துது.
அதேதான்.
ஓகே. அப்போ ஒரு கலைஞர் ஒரு சூரிய உதயத்தை வரையும் போது அவர் வெறும் கலர்ஸ கேன்வாஸ்ல பூசல.
இல்ல, அந்த சூரிய உதயத்தை பார்க்கும்போது அவருக்கு கிடைச்ச அந்த பிரமிப்பான உணர்வை, அந்த சக்திய அவர் நமக்கு கடத்த முயற்சி பண்றார்.
மிகச்சரியா.
நாம அந்த ஓவியத்தை பார்க்கும்போது அந்த கலைஞரோட கண்ணு வழியா அந்த படைப்பின் பெருமைய உணர்றோம். அப்படிதானே?
சரியா சொன்னீங்க.
அந்த கலைஞர் ஒரு மொழிபெயர்ப்பாளர் மாதிரி.
ம்.
பிரபஞ்சம் பேசுற மௌன மொழிய அவர் நமக்கு புரிஞ்ச ஓவியமா, இசையா, கவிதையா மாத்தி கொடுக்கறார்.
ஆஹா.
நாம அத பார்க்கும்போது ஆஹா, என்ன ஒரு அழகுன்னு சொல்றதோட நிக்காம, இத படைச்ச சக்தி எவ்வளவு பெரியதுன்னு நினைக்கிற அந்த ஒரு கணம் இருக்கு.
ஆமா.
அந்த கணம் தான் கடவுளின் பெருமைய உணர்றது.
இது ஒரு அருமையான பார்வை. ஆனா அடுத்த வரி இதை விட ஒரு படி மேல போற மாதிரி தோணுது.
ஆமா.
ஒவ்வொரு கலையும் கடைசியில் கடவுள்தான் இவ்வுலகாக தோன்றிக் கொண்டிருக்கிறார் என்னும் உண்மையை வெளிப்படுத்துகிறது.
ம் முதல் வரி விளக்குகிறதுன்னு சொல்லுது, இப்போ வெளிப்படுத்துகிறதுன்னு சொல்லுது. இது ரெண்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
இது ஒரு நுட்பமான ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசம். விளக்குகிறதுனா ஒரு விஷயத்தை பத்தி எடுத்து சொல்றது.
ஓகே, ஒரு எக்ஸ்பிளனேஷன் மாதிரி.
ஆமா, அது ஒரு படி தள்ளி நின்னு பாக்குறது. ஆனா வெளிப்படுத்துகிறதுனா மூடி இருக்கிற ஒரு விஷயத்தை திறந்து காட்டுறது.
ஓ, ரிவீல்.
ஆமா. கலை இந்த உலகத்தோட அழக வர்ணிக்கிறது மட்டும் இல்ல, இந்த உலகமே அந்த தெய்வீக சக்தியோட ஒரு தோற்றங்கிற உண்மையை நமக்கு நேரடியா உணர்த்துதான்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் ஆழமா இருக்கு. அதாவது ஒரு சிற்பி ஒரு பாறைய கொடையும் போது அவர் ஒரு புது உருவத்தை உருவாக்கல, அந்த பாறைக்குள்ள ஏற்கனவே மறைஞ்சிருக்கிற அந்த உருவத்தை அவர் வெளிக்கொணர்றாருன்னு சொல்ற மாதிரி இது.
ம். மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க.
அப்போ கலை இந்த உலகத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த மெய்ப்பொருளை நமக்கு திரை விலக்கி காட்டுதுன்னு அர்த்தமா?
அதேதான். ஒரு மாம்பழத்தோட சுவைய ஆயிரம் வார்த்தைகள்ல விளக்கலாம். ஆனா அந்த பழத்தை வாயில வச்சு சுவைக்கிற அனுபவத்துக்கு அது ஈடாகாது.
சரி.
கலைங்கிறது அந்த சுவையை நமக்கு கொடுக்கிற ஒரு அனுபவம். அது விளக்கத்தோட நிக்காம நேரடி அனுபவத்தை கொடுக்க முயற்சி பண்ணுது.
சரி, இந்த உண்மை ரொம்ப உயர்வானது. ஆனா இந்த அனுபவத்தை அடையறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு.
ஏன்னா எல்லாருமே ஒரு ஓவியத்தை பார்த்த உடனே இந்த மாதிரி ஒரு தெய்வீக அனுபவத்தை அடையறது இல்லையே. பல சமயம் இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லைங்கிறதோட நம்ம பார்வை நின்னுடுது.
நிச்சயமா. அதுக்கான வழியை தான் அடுத்த வரி சொல்லுது.
சொல்லுங்க.
எனவே கற்க வேண்டிய முறையில் கலையை கற்றால் மெய்ப்பொருளை அடைதற்கு அது உபாயமாகும்.
ம்.
இங்க நாம கவனிக்க வேண்டிய வார்த்தை கற்க வேண்டிய முறை.
ஆமா, அந்த வார்த்தை தான் எனக்கும் உறுத்தலா இருந்துச்சு. சரியான முறைன்னு சொல்றது கொஞ்சம் அதிகாரமா இல்லையா?
ம்.
கலைக்கு சரியான முறை, தவறான முறைன்னு ஏதாவது இருக்கா? ஒருத்தர் ஒரு மாதிரி ரசிப்பார், இன்னொருத்தர் வேற மாதிரி ரசிப்பார்.
இங்க முறைங்கிறது டெக்னிக்கல் ஸ்கில்ல பத்தி பேசல.
ஓ.
அதாவது ஒரு வயலினை எப்படி வாசிக்கிறது, ஒரு ஓவியத்தை எப்படி வரையறதுங்கிற தொழில்நுட்பத்தை பத்தி மட்டும் இது சொல்லல. அது வந்து உள்மன நிலைய பத்தி பேசுது.
உள்மன நிலையா?
ஆமா. இத ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். ஒரு கோவிலுக்கு ரெண்டு பேர் போறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
முதல் ஆள் அந்த கோவிலோட கட்டிடக்கலைய பார்க்கறாரு, சிற்பங்கள்ல இருக்கிற நுணுக்கமான வேலைப்பாடுகளை போட்டோ எடுக்கிறாரு.
அதோட சரித்திரத்தை படிக்கிறாரு.
ஆமா, இது ஒரு வகையான கற்றல். இதுல தப்பே இல்ல. ஆனா ரெண்டாவது ஆள் அதே சிற்பத்தை பார்க்கும்போது அதோட அழகை தாண்டி அந்த சிலையோட முகத்துல ஒரு அமைதியை உணர்றார்.
ஹம். ஆஹா.
அந்த இடத்தோட அதிர்வலைகள் அவர் மனசுக்குள்ள ஒரு நிம்மதியை கொடுக்குது. அவர் வெறும் கல்ல பார்க்கல, அந்த கல்லுக்குள்ள இருக்கிற தெய்வீகத்தை உணர்றார்.
புரியுது. ரெண்டு பேருமே ஒரே சிற்பத்தை தான் பாக்குறாங்க. ஆனா அவங்க அணுகுமுறை, அவங்க உள்நோக்கம் வேற.
ஆமா.
அப்போ கற்க வேண்டிய முறைங்கிறது ஒரு கலைய உருவாக்கும் போதோ இல்ல ரசிக்கும் போதோ வெறும் புற அழங்க தாண்டி அதோட ஆன்மாவோட தொடர்பு படுத்திக்க முயற்சி பண்றதுதான்.
எக்ஸாக்ட்லி, சரியான வார்த்தை. அந்த மனநிலையில ஒரு கலையை அணுகும்போது அது ஒரு பொழுதுபோக்கா இல்லாம ஒரு தியானமா மாறுது.
தியானமா?
ஆமா. அந்த சமயத்துல அந்த கலைஞர் வெறும் ஒரு திறமசாலி மட்டும் இல்ல, அவர் ஒரு ஆன்மீக சாதகர்.
அவர் தன் நான்கிற அகந்திய மறந்து அந்த கலை மூலமா பிரபஞ்சத்தோட இணையறார்.
அப்போ அந்த கலைஞர் ஒரு கருவி மாதிரி, அவர் மூலமா அந்த தெய்வீக சக்தி வெளிப்படுது.
சரியா சொன்னீங்க.
இது கேட்கவே ரொம்ப உன்னதமா இருக்கு. ஆனா இந்த பார்வைக்கு வலு சேர்க்கிற மாதிரி சுவாமி சித்பவானந்தர் ஒரு திருக்குறளை மேற்கோள் காட்டுறார். அதுதான் இங்க ரொம்ப சுவாரஸ்யமான இணைப்பு.
ஆமா.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. கலை ஆன்மீகம்னு பேசிட்டு இருந்த நாம திடீர்னு கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு குறளுக்கு வர்றோம்.
இது எப்படி இங்க பொருந்துது?
இது ஒரு அற்புதமான இணைப்பு. ஏன்னா திருவள்ளுவர் நாம இதுவரைக்கும் பேசின விஷயத்தோட மைய புள்ளிய ஒரே வார்த்தையில சொல்றார்.
என்ன வார்த்தை அது?
ஒருமைக்கண்.
ஒருமைக்கண்.
அதாவது சிதறாத ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதோடு கற்கும் கல்வி.
ஓ, அப்போ நாம முன்னாடி பேசின கற்க வேண்டிய முறைங்கிறது இந்த ஒருமைக்கண் தானா? அந்த முழுமையான கவனம்.
அதேதான். ஒரு இசைக்கலைஞர் ஒரு ராகத்தை ஆலாபனை செய்யும்போது அவர் இந்த உலகத்தையே மறந்துடுறார்.
ம் ம்
அவருக்கும் அந்த இசைக்கும் நடுவுல வேற எதுவும் இருக்காது. ஒரு ஓவியர் வரையும் போது அவரோட முழு கவனமும் அந்த பிரஷோட நுனியில இருக்கும். சரி, அந்த மாதிரி ஒருமுகப்பட்ட மனதோட கற்கப்படுற கலைஞானம், இங்க கல்விங்கிறது கலைஞானத்தை குறிக்குது, ஒருத்தருக்கு இந்த ஒரு பிறவியில மட்டும் இல்ல, எழுமையும், அதாவது ஏழு பிறவிகளுக்கும் பாதுகாப்பா ஏமாப்பும் அமையும்னு வள்ளுவர் சொல்றார்.
இல்ல, ஒரு நிமிஷம், இது ரொம்ப ஆழமான கருத்து. ஒருமுக மனசோட நான் ஒரு கலையை கத்துக்கிட்டா அது அடுத்தடுத்த பிறவிகளுக்கும் எனக்கு பாதுகாப்பா வரும்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி மாதிரி இல்லையா?
ஆமா, அப்படிதான் தோணும்.
அது அது எப்படி சாத்தியம்? நான் கத்துக்கிட்ட பியானோ வாசிக்கிற திறமை அடுத்த ஜென்மத்துக்கு வரும்.
இது ஒரு நல்ல கேள்வி. இங்கே பாதுகாப்புங்கிறது ஒரு கார் ஓட்டுற திறமை மாதிரி அடுத்த பிறவிக்கு அப்படியே வர்றதில்ல. அது பௌதீக பாதுகாப்பு இல்ல.
அப்போ
அது ஆன்மீக பாதுகாப்பு. ஒரு கலைய ஒருமுக மனசோட நீங்க பழகும்போது நீங்க வெறும் திறமைய மட்டும் வளர்த்துக்கல.
வேற என்ன வளர்த்துக்கிறோம்? பொறுமை, ஆங்க நமனம், மனதை அமைதிப்படுத்தும் திறன், படைப்பாற்றலோட ஆழத்தை தொடும் அனுபவம். இந்த குணங்கள் உங்க ஆன்மாவோட ஒரு பகுதியா மாறிடுது.
ஓகே, அப்போ அந்த கலையின் மூலமா நாம வளர்த்துக்கிற உள்மன வலிமைதான் அந்த பாதுகாப்பா?
நிச்சயமா. வாழ்க்கையில வர இன்ப துன்பங்களை சமநிலையோட பார்க்கற பக்குவத்தை அது கொடுக்கும். அந்த மன அமைதி, அந்த தெளிவு தான் உண்மையான ஏமாப்பு.
புரியுது.
அதுதான் பிறவிகள் தாண்டியும் நம்ம கூட வர ஆன்மாவின் சொத்து. இப்படி திருவள்ளுவர் சொன்ன உலக பொதுவான ஒரு ஞானத்தை எடுத்து சுவாமி சித்பவானந்தர் ஒரு ஆழமான ஆன்மீக பாதைக்கு வழிகாட்டியா பயன்படுத்துறார்.
ஆக நீங்க அனுப்புன இந்த சின்ன பகுதியிலிருந்து நாம சில முக்கியமான விஷயங்களை புரிஞ்சுகிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இத ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். முதல்ல, கலையோட உண்மையான நோக்கம் வெறும் அழக ரசிக்கிறது மட்டும் இல்ல.
நம்ம சுத்தி இருக்கிற படைப்புல மறைஞ்சிருக்கிற தெய்வீகத்தை பார்க்க வைக்கிறது.
சரி, ரெண்டாவதா, ஒரு கலையே சரியான மனநிலையோடு, அதாவது முழுமையான ஒருமுகப்பாட்டோட அணுகும்போது அது வெறும் திறமையா இல்லாம
மெய்ஞானத்தை அடையிறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த வழியா மாறுது.
ஆமா, கடைசியா திருக்குறள் சொல்ற மாதிரி அப்படி கத்துக்கிற கலைக்கல்வி நம்ம ஆன்மாவுக்கு பிறவிகள் தாண்டியும் துணையா வர்ற ஒரு பாதுகாப்பு கவசமா அமையுது.
சரியா சொன்னீங்க. இந்த உரையாடலுக்கு பிறகு நீங்க ஒரு கலைப்படைப்பு அணுகிற விதமே மாறலாம்.
உம் ம்.
இனி ஒரு பாட்டை கேட்கும்போதோ ஒரு படத்தை பார்க்கும்போதோ அது வெறும் மனிதரோட திறமையா மட்டும் தெரியாது. அந்த திறமைக்கு பின்னாடி இருக்கிற அந்த கலைஞரின் ஒருமுகப்பட்ட மனசையும்,
அது வழியா வெளிப்படுற அந்த தெய்வீகத்தோட ஒரு சின்ன துளியையும் நீங்க தேட ஆரம்பிக்கலாம்.
ஆமா.
நீங்க சொல்றது உண்மைதான். அந்த தேடல் தான் இந்த சிந்தனையோட நோக்கமாவே இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.